புகாரி ஷரீஃபிலே முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அர்பஉம் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகன் ஹாலிஸா. நான்கு விஷயங்கள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவன் உறுதியான ஒரு முனாஃபிக்காக இருக்கிறான். ஹாலிஸான முனாஃபிக், அதாவது அவன் முனாஃபிக் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, முழுமையான ஒரு முனாஃபிக்காக அவன் இருக்கிறான். நான்கு விஷயங்கள் இருந்தால் அந்த நான்கில் ஒன்று இருக்கிறது. அவன் கானத் ஃபீஹி ஹஸ்லத்து மின்ஹுன்ன கானத் ஃபீஹி ஹஸ்லத்து மின் நிஃபாக்கின் ஹத்தா யதஅஹா. அந்த நான்கு குணங்களில் ஏதாவது ஒரு குணம் அவனிடத்தில் இருக்கிறது. நான்கும் இல்லை, நான்கும் இருந்தால் முழுமையான முனாஃபிக். இந்த நான்கில் ஒன்று இருந்தால் அவன் அவனிடத்திலே நிஃபாக்குடைய முனாஃபிக்குடைய தன்மை, நயவஞ்சகத்தன்மை அவன் அதை கைவிடுகின்றவரை அவனிடத்திலே இருக்கிறது, ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த முனாஃபிக்குடைய தன்மையின் கொஞ்சம் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே முதலில் சொன்னார்கள், இதஅதுமின ஹான, அவன் நம்பப்பட்டால் மோசடி செய்வான். அவன் மீது நம்பிக்கை வைத்தால் அல்லது நீங்க அவனிடத்தில் ஒரு அமானிதத்தை ஒப்படைத்தால் அவன் அதற்கு மாறு செய்து விடுவான், மோசடி செய்து விடுவான். வைதா ஹத்தஸ கதிப, அவன் பேசினால் பொய் பேசுவான். மூன்றாவதாக சொன்னார்கள், வைதா ஆஹத கதர, உடன்படிக்கை செய்தால் அவன் அதை நிறைவேற்ற மாட்டான். வைதா ஹாசம ஃபஜர, அவன் வழக்காடினால் அவன் அதை எல்லை மீறுவான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப இந்த நான்கு தன்மைகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவன் முத்திரை குத்தப்பட்ட ஒரு முனாஃபிக், முழுமையான முனாஃபிக் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த நான்கில் ஒன்று இருந்தால் கூட அதை அவன் விடுகின்ற வரை அவன் அவனிடத்திலே இந்த நயவஞ்சகத்தன்மை கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. நயவஞ்சகத்தன்மை கொஞ்சம் இடத்திலே இருந்து கொண்டே இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.